அவசர அவசரமாக போட்டி போட்டு கொண்டு நடிகர் விஜயை சந்திக்க ஓடிய எடப்பாடி பழனிசாமி மற்றும் பன்னீர்செல்வம். சாரி, ஒரு சின்ன திருத்தம். நம்ம எடப்பாடி ஐயாவும் போல, நம்ம பன்னீர் ஐயாவும் போல, ஆனா அவர்களுடைய மகன்கள் அவசர அவசரமாக ஓடி போய் நடிகர் விஜயை சந்தித்திருக்கின்றார்கள். அவங்க எதற்காக சந்திச்சாங்க, பேசப்பட்ட டீலிங் என்ன? இரண்டாவது, திமுகவை வீழ்த்துவதற்கு அதிரடி திட்டம் வகுத்தாங்களாமே, அந்த வியூகம் என்ன, அதையும் சேர்த்து பார்த்துடலாம். இப்படி ஓடினவங்களுக்கு என்ன கிடைச்சது? இப்படி நடிகர் விஜயிடம் ஓடி இருக்கின்றார்களே, அவங்க இடத்துல எடப்பாடி பழனிசாமியும் பன்னீர்செல்வமும் என்ன பேசினாங்க? ஸோ இதன் மூலமாக தமிழக அரசியல் களத்தில் என்ன மாற்றம் வரப்போகுது அப்படின்றத எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் விரிவாக பார்த்து விடலாம். நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. கூடவே இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கச்சேரியை ஆரம்பிக்கலாமா?
வினை வென்ற மனம் கொண்ட இனம் கண்டு துணை சென்று வென்ற தெய்வ மலர்.
நம்முடைய எடப்பாடி பழனிசாமியுடைய மகன் மிதுன்குமார் இவரு நடிகர் விஜயை போய் சந்திக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டிருக்கின்றார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி, சாமி அங்கே ஏன் போக போற, நடிகர் விஜய்க்கும் நமக்கு என்னையா தொடர்பு இருக்கிறது? யாராவது ஒருத்தர் கட்சி ஆரம்பிக்கிறவங்க முதல் தேர்தல்லே வந்து நான் பல முறை ஆண்டு இருக்கின்ற அதிமுகவுடன் கூட்டணி வச்சுக்கிறேன் அப்படின்னு ஆசைப்பட போறாங்க, எதுக்கையா ஓடுற அப்படின்னு வந்து எடப்பாடி பழனிசாமி அவங்க மகன் கிட்ட சொல்லியிருக்கின்றார். தந்தையே சும்மா இருங்க, அரசியல் களத்தில் அவர் சம்பாதித்த அத்தனை பணத்தையும் விட்டுட்டு போண்டி ஆகிறதுக்கு அவர் ஒன்றும் முட்டாள் கிடையாது. இன்னைக்கு அரசியல் களத்துக்கு வராருன்னா ஒரு படத்துக்கு 200-300 கோடின்னு வாங்குற மனுஷன் இந்த தேர்தலை எல்லாத்தையும் தொலைச்சிட்டு நிற்க மாட்டார். அதனால எடுத்து சொல்லுகின்ற விதத்தில் எடுத்து சொன்னோம்னா கண்டிப்பாக கூட்டணிக்கு வருவார். நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டணி பேசுவதற்காக எடப்பாடி பழனிசாமியுடைய மகன் வந்து நடிகர் விஜய் அவர்களை போய் சந்தித்திருக்கின்றார். நடிகர் விஜயம் மரியாதை நிமித்தமாக பேசிவிட்டு என்ன சொல்ல வரீங்களோ அத்தனையும் வந்து எங்க டீமுக்கிட்ட சொல்லிட்டு போங்க, அவங்க வந்து எங்கிட்ட சொல்லுவாங்க அப்படின்னு வந்து எடப்பாடி பழனிசாமி மகன் கிட்ட நடிகர் விஜய் அவர்கள் சொல்லிட்டு போயிட்டு இருக்காரு. எடப்பாடி பழனிசாமி மகனும் நடிகர் விஜய்க்கு அரசியல் ஆலோசனை வழங்குகின்ற குழு கிட்ட போயிட்டு அதிமுக தமிழக வெற்றி கழகத்தினுடைய கூட்டணி எப்படி இருக்கணும், எந்தெந்த தொகுதியில் போட்டியிடணும், யார் யாருக்கு என்னென்ன பதவி அப்படின்லாம் பேசியிருக்கிறாங்க. கடைசியில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகள் என்ன சொல்லிட்டாங்க கேட்டீங்கன்னா, ஐயா நாங்கள் அரசியலுக்கு வர்றதே வந்து எங்கள் தளபதி அவர்கள் முதலமைச்சர் ஆக வேண்டும் என்பதற்காகத்தான். ஆனால் நீங்கள் என்ன சொல்றீங்க, எடப்பாடியார் தான் முதலமைச்சர், மற்றபடி என்ன பதவி வேண்டுமானால் நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்றீங்க. அது சாத்தியம் கிடையாது. நாங்கள் எங்கள் தளபதியை முதலமைச்சராக தான் பார்த்துட்டோம், துணை முதலமைச்சராக பார்க்கல, ஃபைனான்ஸ் மினிஸ்டராக பார்க்கல, உள்ளாட்சித்துறை மினிஸ்டராக பார்க்கல. அதனால் எங்கள் தொண்டர்களும் எங்களுடைய ரசிகர்களும் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. கட்சி பெயரும் கொடி மட்டும்தான் அறிவிச்சிருக்கிறோம், இன்னும் மாநாடு கூட போடல. அதற்குள்ளாக கூட்டணி என்ற விஷயத்தை நீங்கள் வெளியில் போட்டு உடைச்சிங்கன்னா கூடி வர்றதும் கூடி வராது. அதனால் தயவு செய்து இது அதிமுக தமிழக வெற்றி கழகத்துடைய கூட்டணியானது உறுதியாகும் என்று நினைக்காதீங்க. நீங்க முதலமைச்சர் பதவியை விட்டு கொடுப்பதாக இருந்தால் தமிழக வெற்றி கழகமும் அதிமுகவும் ஒன்றிணையும், ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு முதலுக்கே வந்து பார்த்தீங்கன்னா மோசம் செய்திருக்கிறது விஜய் டீமு. பிறகு எடப்பாடி அவர்கள் மகனை பொறுத்த வரைக்கும் கை சுட்டு கொண்டவர் மாதிரி எடப்பாடி பழனிசாமி கிட்ட வந்திருக்கின்றார். எடப்பாடி பழனிசாமி தமிழக அரசியல் காலத்தில் எங்களுக்கு எவ்வளோ வாக்கு இருக்குது, எங்களுக்கு எவ்வளோ செல்வாக்கு இருக்குது என்று நிரூபித்த பாஜக தலைமையில் இருக்கக்கூடிய அண்ணாமலையே வேணாம்னு சொல்லிவிட்டார். ஏன் வேணான்னு சொன்னா தெரியுமா? 2026 பாஜகவினர் எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் என்று சொல்லலை, அதனால அவங்க கிட்ட நாங்கள் கூட்டணி இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி போட்டாங்க. அப்படி இருக்கும்போது இன்னும் அரசியல் களத்துக்கே வரல, எவ்வளோ வாக்கு வாங்குவானார்னு தெரியல நம்ம விஜய் அவர்கள். இருந்தாலும் முதலமைச்சர் தான் நாங்கள், நீங்கள் மற்ற பதவி ஒன்றா எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லும்போது எடப்பாடி பழனிசாமி மகன் ஒத்துக்குவாரா? அதனால தான் முதலமைச்சர் பதவி விட்டு கொடுத்தால் மற்ற எல்லா பதவிகளும் விட்டு கொடுக்குறோம் அப்படின்னு பேசப்பட்டிருக்கிறது. இரண்டாவது, யார் அதிக தொகுதிகள் வெற்றி பெறுகின்றார்களோ அவங்க வந்து முதலமைச்சராக இருந்துக்கலாம் அப்படின்னு பேசப்பட்டிருக்கிறது. ஆனால் எதற்குமே தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகள் ஒத்து வரல, தளபதி ஒத்துக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லிவிட்டு இருக்காங்க. இது ஒத்து வராத கூட்டணி என்று சொன்னதுனால எடப்பாடி கிட்ட வந்து சொல்லியிருக்கிறாரு. நாம தான் ஆரம்ப காலத்திலே சொல்லிட்டோம், நம்ம கட்சியானது 31 ஆண்டு காலம் ஆட்சி ஆண்டு இருக்கிறது. கண்டிப்பாக இந்த அதிமுக தமிழக வெற்றி கழகத்துடன் இறங்கி வராது என்பது அவங்களுக்கும் தெரியும். நம்ம இறங்கி போனோம்னா நம்ம கட்சியும் சுத்தமாக அழிஞ்சு போயிடும். இது தெரியாம அங்க போய் பேசியிருக்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி கடிந்து கொண்டு இருக்கின்றார். அதுவும் இல்லாம எடப்பாடி பழனிசாமி 2 பேர்கிட்ட பேசியிருக்கின்றாராம். 2 பேருமே வந்து எடப்பாடி பழனிசாமி கட்சிக்காக வேலை செய்வதற்கு ஆட்கள் எடுத்துட்டு இருக்காங்களாம். உங்க எல்லாருக்கும் தெரியும், ஏற்கனவே ஒருத்தர் வந்து நம்முடைய பிரசாந்த் கிஷோர் அவர்கள், அவரும் அழைத்தார் என்றால், எடப்பாடி பழனிசாமி அழைத்தார் என்றால் அவருக்காக வேலை செய்வதற்கு தமிழகத்தில் ஆள் எடுத்துட்டு இருக்காராம். இன்னொரு அரசியல் வியூகம் வகுக்கக்கூடிய இன்னொரு டீமும் எடப்பாடி பழனிசாமிக்காக ஆள் எடுத்துக்கிட்டு இருக்காங்களாம். இன்னொரு டீமுக்கிட்ட திமுகவும் பேசியிருக்கிறதாம். இப்போ திமுகவா அதிமுகவா இந்த போட்டியில அந்த டீமானது நான் யாருக்கு வியூகம் வகுக்க போறேன் அப்படின்ற விஷயத்த வெளியே சொல்லாம இருக்கிறதாம். அதனால அடுத்த தேர்தலுக்கு பெரிய ஆளை நான் கூட்டின்னு வரேன், நம்மளே வெற்றி பெறோம், யாருக்கிட்டையும் கூட்டணி பேச வேண்டாம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவங்க மகன் கிட்ட சொல்லிட்டாராம். இது எடப்பாடி பழனிசாமியினுடைய மகன் நம்முடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் நடிகர் விஜய் கிட்ட பேசின விஷயம். ஒன் இண்டியாவில் இந்த செய்தி வந்திருக்குது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ற பெயரும் சொல்லலை, அவங்களுடைய மகன் பெயரையும் போடாமல் முக்கியமான கட்சி அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமியும் அவங்களுடைய மகன் பெயரையும் சொல்லாமே அந்த செய்தியை பெருசாக விவரித்து எழுதியிருக்கின்றார்கள். அதை உங்ககிட்ட சுருக்கமாக கொண்டு வந்து சேர்த்தேன்.
இது எந்த அளவுக்கு உண்மை என்பது நமக்கு தெரியல. ஆனால் அதிகாரப்பூர்வமான இன்னொரு செய்தி இருக்கிறது. பன்னீர்செல்வத்துடைய மகன் இருக்கிறார் பாருங்க, ரவீந்திரநாத், அவரு நடிகர் கட்சியில் இணைய போறாராம். நம்ம பன்னீர்செல்வத்தையும் அந்த கட்சியில் இணைத்து விட போறாராம். பாஜக கசந்து விட்டதா அப்படின்னு சொல்லும்போது பாஜகவில் பன்னீர்செல்வத்துக்கு எந்த இடம் இன்னும் உறுதியாகவே இல்லையாம். பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்தார் என்றால் அவருக்குரிய பதவியை தமிழக வெற்றி கழகம் தரும் என்றும் சொல்லியிருக்காங்களாம். இன்னைக்கு புஸ்ஸி ஆனந்த் இருக்கிறாரு பொதுச் செயலாளர் பதவி, அந்த பதவியை நம்முடைய ஓபிஎஸ்க்கு தருவதாக பேச்சு நடைபெறுகிறதாம். அதுலேயும் ஓபி ரவீந்திரநாத்தை பொறுத்த வரைக்கும் எங்கள் அப்பா வராரோ இல்லையோ நான் போய் கட்சியில் இணைந்துக்கிறேன்பா, என்ன விட்டுருப்பா அப்படின்னு சொல்லிப்புட்டு ஓபி ரவீந்திரநாத் அவர்கள் நம்முடைய நடிகர் விஜயினுடைய கட்சியை ஆரம்பிப்பது, கொடி வெளியீடு மற்றும் மாநாட்டு விஷயங்கள் எல்லாவற்றுக்கும் வந்து பார்த்திங்கன்னா மறைமுகமான வேலையை பார்த்துட்டு இருக்காராம். அவங்க ஆதரவாளர்களை அனுப்பியிருக்கின்றாராம். தொடர்ச்சியாக வாழ்த்து தெரிவித்திருக்கிறாராம் ஓபிஎஸ் மகன். தாம் போனால் தன் தந்தையும் தன்னா கூட வந்துடணும் அப்படின்னு வேற ஆசைப்படுறாராம். தன் தந்தைக்கான பதவி என்ன என்பதை பற்றியும் பேசியிருக்கின்றாராம். பாஜகவில் இருந்தா இப்போ நம்ம பன்னீருடன் வந்து 77 மாவட்ட செயலர் இருக்கிறாங்க, ஒன்றிய செயலர் இருக்காங்க, அத்தனை பேருமே வந்து பாஜக போவாங்க. அப்படின்னா அவரை கட்சியில் சேர்ப்பதா இல்லை ஆளுநர் பதவி கொடுத்துட்டு பன்னீர்செல்வத்துடைய கட்டமைப்பை நம்ம சேர்த்துக்கிறதா அப்படின்றது பாஜகவில் பேசப்பட்டிருக்கக்கூடிய டீலிங். ஆனால் பெரிய படையுடன் வந்து நம்ம கட்சியில் சேரப்போகிற பன்னீர்செல்வத்துக்கு அவர் எதிர்பார்க்காத பதவி தரணும் அப்படின்னு நடிகர் விஜய் அவர்களும் பேசியிருக்கின்றாராம் அவங்களுடைய மகனிடத்தில். ஓபி ரவீந்திரநாத் அவர்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பாஜகவுடன் கூட்டணியில் நின்று எதனா ஒரு தேர்தலில் நின்றுக்கிட்டு இருந்தாருன்னு வச்சுங்களேன், எடப்பாடி பழனிசாமியுடைய காலம் போன பிறகு அதிமுக இணைந்தார்னா அதிமுக கைப்பற்றலாம்பா. அதெல்லாம் விட்டுட்டு போய் எதற்காக இப்போ தமிழக வெற்றி கழகத்தில் இணையணும்? அதிமுக அடையாளத்துடன் இருக்கின்றாரு ஓபி ரவீந்திரநாத் அவர்கள், எதற்காக தமிழக வெற்றி கழகத்தில் இணையணும் அப்படின்னு சொல்லும்போது அதிமுகவில் பல முதல்கள் இருக்குதான். எடப்பாடி பழனிசாமி இன்னும் 5 ஆண்டு காலம் அரசியல் பண்ணாலும் அதற்கு பிறகு தொடர்ச்சியாக அதிமுகவை தன் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்வதற்கு ஆட்கள் ரெடியாக இருக்கிறாங்களாம், விட்டு கொடுக்கவே மாட்டாங்களாம். அதனால் விலகி இருந்த நமக்கு அதிமுக இடம் கிடைக்காது, நாம் போய் சேர்ந்தாலும் நமக்குன்னு குரூப்பு சேர்த்துருவோம் அப்படின்றதுனால ஓபி ரவீந்திரநாத்தும் ஓபிஎஸும் உள்ளே வராத அளவுக்கு தடுப்புகள் இருக்குதான். அதனால் ஓபிஎஸ் மகனை பொறுத்த வரைக்கும் பல ஆண்டு காலமாக அதிமுக தொடர்பெல்லாம் அறுத்துட்டு விஜயுடன் தான் தொடர்பில் இருக்கிறாராங்க. பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக உரிமை மீட்பு குழு அப்படின்னு ஒரு குழு வச்சு நடத்துகிறாரு. அந்த குழுவினுடைய ஆலோசனை கூட்டங்கள் நிறைய முறை நடந்திருக்குது. ஆனால் எந்த கூட்டத்திலும் சரி ஒரே ஒரு முறை கூட ஓபி ரவீந்திரநாத் அவர்கள் கலந்து கொண்டது கிடையாது. அந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டு அடுத்ததாக அதிமுகவுடைய உரிமை மீட்பு குழுவில் என்ன நடவடிக்கை எடுக்க போகிறோம், அதிமுக மீட்பதை பற்றியும் தொண்டரோட உரிமையை மீட்பதை பற்றியும் இந்த மாதிரி தான் செயல்படணும், என்னுடைய வேலைகள் இந்த அளவுக்கு இந்த மாவட்டத்தில் இருக்கிறது, இல்லை தமிழகம் முழுவதும் இருக்கிறது அப்படின்னு ஓபி ரவீந்திரநாத் அவர்கள் என்னைக்கும் போய் ஆலோசனை கூட்டத்தில் பேசுனதும் இல்லை, கலந்து கொண்டதும் இல்லையாம்.
அதனால் ஓபி ரவீந்திரநாத் அவர்கள் தனியாக அரசியல் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. நடிகர் விஜயுடன் இணைந்து வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. என்ன ஒன்று, தான் தமிழக வெற்றி கழகத்துக்கு போனோம்னா அதுக்கப்புறம் தன் தந்தைக்கு அதிமுக ஒருங்கிணைப்பு குழுவில் மதிப்பு இருக்காது. அதனால் போகின்ற பொழுதே சரி தன்னுடைய தந்தையாரும் கூட்டும் போயிடணும் அப்படின்றதுக்காக தான் பேச்சுவார்த்தை நடக்கிறதா. ஆனால் விஜயை பொறுத்த வரைக்கும் நம்முடைய ஓபி ரவீந்திரநாத் அவர்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு பதவி கொடுப்பேன் அப்படின்னு சொன்னாலும் என்ன பதவி கொடுத்தா இத்தனை ஆண்டு காலமாக அதிமுகவில் இருந்த பன்னீர்செல்வத்துக்கு சரியானதாக இருக்கும்? அதிமுகவில் பன்னீர்செல்வம் அவர்கள் அனுபவிக்காத பதவியே கிடையாது. ஆனால் தமிழக வெற்றி கழகத்தில் என்ன பதவி கொடுப்பாங்க? இப்போ பாஜகவில் வந்து பார்த்தீங்கன்னா ஆளுநர் பதவி கொடுத்துருவாங்க. அது தமிழக முதலமைச்சர் பதவியை விட உயர்ந்த பதவியாகத்தான் இன்னைக்கு அரசியல் காலத்தில் பார்க்கப்படுகிறது. நியமன பதவியாக இருக்கலாம், ஆனால் முதலமைச்சர்கள் கூட ஆளுநருக்கு காத்திருக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. எழுந்து வணக்கம் செலுத்துகின்ற நிலையில் இருக்கின்ற ஒரு பதவியாக இருக்குது. ஆங்கிலேயன் காலத்திலிருந்து ஆளுநருக்கென்று ஒரு கெத்து இருக்குது. அதனால் நம்ம ஓபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் பக்கத்து மாநிலத்திலேயோ இல்லை தொலைவாக இருக்கின்ற ஒரு மாநிலத்திலேயோ ஒரு ஆளுநர் போஸ்டிங் கொடுத்துட்டு அவங்க கட்டமைப்பை ஒட்டுமொத்தமாக அப்படியே பாஜக சுவீகரம் பண்ணிக்கும். அதுவும் இல்லாமல் ஓபி ரவீந்திரநாத் அவர்கள் பாஜகவில் இணைந்தார்னு வச்சுங்களேன், அண்ணாமலைக்கு பிறகு கூட பாஜக தலைவராக ஆவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அண்ணாமலையை விட சிறப்பாக வேலை பார்க்கணும். வேலை பார்ப்பாரா? இங்கே தான் இருக்குது டவுட்டு. அதனால தான் எனக்கு எந்த அரசியல் தெரிஞ்சதோ, நாம் எந்த கட்சியில் போய் இணைந்தால் நம்ம மாநில மக்கள் ஏற்றுக்கொள்வாங்களோ அந்த கட்சியில் நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயுடன் இணைந்து பணியாற்றுவதற்காக ஓபி ரவீந்திரநாத் அவர்கள் போகிறாரு. அப்படி போகின்ற பொழுது பன்னீர்செல்வம் வராரா நான் தெரியல. ஆனால் பன்னீர்செல்வமும் ஓபி ரவீந்திரநாத் அவர்களும் பல நாள் தனிப்பட்டோ இல்லை அரசியல் ரீதியாக பேசியே பல நாள் ஆகிறதாம். ஏன்னா அதிமுக இருக்கின்ற பொழுது கூட ஓபி ரவீந்திரநாத்துடைய தனிப்பட்ட செயல்கள் பன்னீர்செல்வத்துக்கு பெரிய அதிருப்தியை தான் தந்திருக்கிறதாம். ஓபி ரவீந்திரநாத் மீது வராத சர்ச்சையே கிடையாதான். அதிமுக இருக்கிற வரைக்கும் நம்ம பன்னீர்செல்வம் அவர்கள் மறைச்சி தான் வச்சிருந்திருக்கிறாரு, அவங்க மகனை காப்பாற்றி தான் வச்சிருக்கின்றார். ஆனால் இன்னைக்கு அதிமுக இல்லாத காரணத்தினால இன்னைக்கு ஓபி ரவீந்திரநாத் மீது ஏகப்பட்ட பிரச்சனைகள் வெடித்து கிளம்புது. ஆனால் ஓபி ரவீந்திரநாத்துடைய சின்ன பையனை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க அவர் ஆன்மீகத்தில் ஈடுபாடு கொண்டவராக இருக்கின்றார். அதனால் அவர் எந்த கட்சிக்கோ அந்த கட்சிக்கோ போகிற மாதிரி தெரியல. ஆனால் பன்னீர்செல்வத்தினுடைய இரண்டு சாய்ஸ், ஒன்று பாஜக, இன்னொன்று ஓபி ரவீந்திரநாத்துடன் தமிழக வெற்றி கழகத்துக்கு போகிறதாக பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு அது வெளியாகி இருக்குது செய்தியாகவும். ஆனால் கூட இருக்கின்றவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. பன்னீர்செல்வத்துடைய முடிவுக்கு அவங்களுடைய ஆலோசனையை பன்னீர்செல்வம் கேட்டாரா இல்லை என்பதை பற்றியும் தெரியல. மொத்தத்தில் அதிமுக எவ்வளோ பெரிய ஆலமரமாக இருந்த கட்சி, அந்த கட்சி இன்னைக்கு நம்ம விஜய் அவர்கள் கூட்டணிக்கு வருவாரா, சீமான் அவர்கள் கூட்டணிக்கு வருவாரா அப்படின்னு சொல்லிட்டு ஏங்குறதும், அதிமுக தலைமையில் இருக்கிறவங்க இன்னைக்கு திமுக எப்படி விஜய் அவர்களை விமர்சிக்குதோ அந்த அளவுக்கு விமர்சனம் பண்ணாமல் அடக்கி வாசிப்பதும், ஜெயலலிதா இருக்கின்ற போது விஜய்க்கு வச்ச வேட்டு அதிமுககாரங்க கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. ஆனால் அத்தனை எதிர்ப்பையும் விட்டுட்டு இன்னைக்கு அதிமுகவில் தலைமை பதவியில் இருக்கக்கூடிய ஒருத்தருடைய மகன் போய் விஜய் கிட்ட கூட்டணிக்கு வரீங்களா என்று நேரடியாக பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டது அதிமுகவுடைய பலவீனத்தை காட்டுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் திமுக வீழ்த்துவதற்கான 58 வியூகத்தை பற்றி நம்முடைய எடப்பாடி மகன் இருக்கின்றாரே மிதுன்குமார், அவர் நிறைய சொன்னாராம். அதெல்லாம் உங்கள் கட்சியினுடைய வெற்றிக்கு பயன்படுத்துங்க, எங்களுக்கு தேவையில்லை, நாங்கள் இந்த தேர்தலில் தனித்து தான் நிற்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுக்கு எதிரான திமுக வீழ்த்துவதற்கான அதிரடியான வியூகம் கூட எனக்கு தேவையில்ல போயா அப்படின்னு சொல்லி போட்டாங்களாம். நம்முடைய சீமானை வந்து நாங்கள் கூட்டணியில் சேர்த்துக்கிட்டு வருகின்ற தேர்தலை சந்திக்க போகிறோம் அப்படின்னு கூட விஜய் அவர்கள் வெளிப்படையாக சொல்லாத தருணத்தில், ஏன்னா சீமானை பொறுத்த வரைக்கும் விஜயுடன் சேர்ந்தாருன்னா சீமான் கட்சி தான் கரைந்து போயிடும். விஜய் தான் வந்து பார்த்தீங்கன்னா மாஸ் ஹீரோவாக இருக்கின்றாரு, ஆளுமை மிக்கவராக இருக்கின்றார். அதனால் அப்படி தன்னுடைய கெத்து தான் உயர்ந்து நிற்கும் சீமான் சேர்ந்தா கூட அப்படின்னு நினைக்கின்ற போது கூட இந்த தேர்தலில் தனித்து தான்பா அப்படின்னு முடிவெடுக்கின்ற போது எந்த தைரியத்தில் எடப்பாடி மகன் போய் நம்முடைய நடிகர் விஜய் கிட்ட பேசினார் நமக்கு தெரியலைங்க. வந்திருந்த செய்தியை உங்ககிட்ட பகிர்ந்து கொண்டேன். ஸோ எப்போதும் சரி, எதிரி என்ன ஆயுதத்தை எடுக்கிறானோ அந்த ஆயுதத்தை நம்ம எடுக்கணும். அதிமுக தன் தலைமையில் ஒரு பெரிய கூட்டணியை போட்டால் தான் வெற்றி பெற முடியும். அதற்கான முயற்சியாகத்தான் எடப்பாடி மகன் வந்து அங்கேயும் இங்கேயும் ஓடுறாரு. ஆனால் எந்த கட்சியும் தெளிவாக அதிமுகவுடன் கூட்டணிக்கு வரோம் என்று சொல்லலை. இதெல்லாம் பாஜக தனித்து இருக்கின்ற காரணத்தினால்தான். பாஜக கூட்டணியில் சேர்த்துக்கிட்டாங்கன்னா திமுக கூட்டணி அதிமுக கூட்டணி என்று இரண்டு கூட்டணிகள் மிக பெரிதாக பலம் வாய்ந்ததாக மக்களால் பார்க்கப்படும். நீயா நானா போட்டி ஏற்படும். அரசியல் களத்தில் 2026 அதிமுகவுக்கா திமுக வெற்றி என்று பேசப்படும். ஆனால் அதற்கான முயற்சியில் இறங்கலாம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி பாஜகவா சுத்தமாக தேவையில்லை என்று அடம் பிடிக்கின்றார். எது வெற்றிக்கான சாத்தியமோ அதை செய்ய மாட்டார். எது சாத்தியம் இல்லையோ அதுக்கெல்லாம் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க அதிமுகவில். இதை பற்றி நீங்கள் என்ன கருத்து சொல்ல வரீங்க? நன்றி நண்பர்களே.